Annamalai யின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பலரும் அவருக்கு சமூக வலைதளங்களில் வாழ்த்து தெரிவித்து வரும் வேளையில் அண்ணாமலை குறித்து மூத்த பத்திரிகையாளர் குறிப்பிட்ட இரண்டு விஷயங்கள் மொத்த தமிழகத்தின் மனநிலையை உணர்த்தியிருக்கிறது. அவர் தெரிவித்ததாவது, தமிழகத்தில் ஏராளமான எதிர்க்கட்சிகள் இருந்தாலும் எந்த கட்சியும் செய்யாத எதிர்க்கட்சி பணியை தனி மனிதராக செய்திருக்கிறார் அண்ணாமலை. gnanasekaran வழக்கு தொடர்பாக அவர் எழுப்பியுள்ள கேள்விகள் அதிர்ச்சி தருகின்றன. பாலியல் குற்றத்திற்கு ஆளான நபரை கைது செய்த பின் விடுவித்தது ஏன்? குற்றம் நடந்தவுடன் போலீஸை கண்டு அஞ்ச வேண்டிய குற்றவாளி போலீசுடனேயே தொடர்பு கொண்டு என்ன பேசினார்? குற்றவாளியுடன் பலமுறை பேசிய முக்கிய பிரமுகர்களை விசாரிக்காதது ஏன் என்பது போன்ற கேள்விகள் ஆழமானவை. இவற்றில் உண்மை இருக்கும் பட்சத்தில் அவர் மட்டுமே குற்றவாளி என்ற தீர்ப்பு சரியானதுதானா என்ற கேள்வி மக்கள் மனதில் எழவே செய்யும். Annamalai யின் கேள்விகளுக்கு திமுக, தமிழக அரசு மட்டுமின்றி வழக்கை விசாரித்த விசாரணை குழுவும் பதிலளிக்க வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் அண்ணாமலை. உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளுமா என்ற எதிர்பார்ப்பும் உருவாகியுள்ளது. இதன் மூலம் தமிழக அரசியலில் உண்மையான எதிர்க்கட்சி தலைவர் தானே என்று நிரூபித்துள்ளார் அண்ணாமலை. மற்றொரு தகவல், CHANAKYAA நிகழ்ச்சியில் அவர் ஆற்றிய உரை அற்புதமானது, அறிவுபூர்வமானது. ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான மொத்த நிகழ்வையும் கண்முன் நிறுத்தும் வகையில் அவர் பேசினார். அவரால் தான் அப்படி பேச முடியும் என்று உணர்ந்தே நண்பர் ரங்கராஜ் பாண்டே அவரை அழைத்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. அரசியல் மட்டுமல்ல, எந்த சப்ஜெக்டிலும் தனி முத்திரையை பதிக்க அண்ணாமலை தவறுவதில்லை. ஒரு மிகப்பெரிய அறிவார்ந்த மக்கள் கூட்டம் Annamalai யை பின்தொடர்கிறது. துக்ளக் ஆண்டு விழாவில் சோ அவர்களை சந்திப்பதையும் அவருடன் பேசுவதையும் எப்படி அவரது வாசகர் கூட்டம் விரும்பியதோ ஏறக்குறைய அதே போன்ற கூட்டத்தை அண்ணாமலை செல்லும் இடங்களில் எல்லாம் காண முடிவது மகிழ்ச்சி அளிக்கிறது. நிறைய படித்து படித்தவற்றை நினைவில் வைத்து அவற்றை சரியான இடங்களில் நன்றாக விளக்கும் ஆற்றலும் திறமையும் ஒப்பிட முடியாத அளவுக்கு அவரிடம் விளங்குகிறது. சராசரிக்கும் குறைவானவர்கள் கூட மிகப்பெரிய பதவிகளில் அமர்ந்துவிடும் விசித்திரமான ஜனநாயகத்தில் அண்ணாமலை அரிதிலும் அரிதானவர். எந்த பதவியில் அமர்ந்தாலும் அந்த பதவியை விட மேலானவராக இருக்கக்கூடியவர். அவரிடம் இந்த நாடு, குறிப்பாக தமிழகம் நிறைய எதிர்பார்க்கிறது. அரசியலில் பெரும் உயரத்தை எட்ட அவரது இந்த பிறந்த தினத்தில் இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவு தற்போது சமூக வலைதளங்களில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.